So hey guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவினாசி ரோட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பட்டு டூ ஹவர்ஸ் டு திருச்சி தான் போயிட்டு இருக்கோம். சரி, நான் இந்த வழியாக வந்துட்டு இருந்தேன். ஸோ இங்கேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இல்லைன்னா யூஸ்வலி நம்ம வந்து திருச்சி ரோட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நம்ம வித்தியாசமாக போகலான்னு பார்த்தேன். ஏன்னா இந்த வழியில் வந்துட்டு இருக்கல, அதனால இங்கேயே ஸ்டார்ட் பண்ணிடலான்னு நினச்சேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து திருச்சி ரோடு போகிறோம். திருச்சி மீன்ஸ் பல்லடம் வரைக்கும் ட்ரை பண்ணுறோம். பல்லடம் வரைக்கும் ட்ரை பண்ணுறோம். முடியலன்னா நம்ம அப்படியே வந்து அங்கேயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். எவ்வளோ தூரம் போக முடியும் அவ்வளோ போகலாம். அதுக்கு அடுத்து நம்ம ரிட்டர்ன் பண்ணிடலாம். ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் நான் இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி ஆகிட்டு இருக்குது, ஒன்று ஒன்றரை ஆகிட்டு இருக்குது காய்ஸ். சாப்பிட்டு அதுக்கடுத்தா நான் ரைடுக்காக கிளம்பியிருக்கேன். மோஸ்ட்லி நான் திருச்சி ரோடு வந்து எனக்கு பர்சனல் வேலையாக இருக்கும். அதனால் நம்ம அந்த பக்கம் வந்து அப்படியே அந்த வேலையை செஞ்சுட்டு நம்ம வந்து போயிடலாம். ரெண்டு வேலையாக ஆயிரும் எனக்கு. என்னோடய வ்ளாகிங்கும் பண்ணிடுவேன், அது இல்லாமல் என்னோடய பர்சனல் வேலை இருக்குது, அது முடிஞ்சிடும் எனக்கு. ஆக்சுவலி கோச்சிங் கிளாஸ் இருக்குது அங்கே ஒன்று, அங்கே விசிட் பண்ணுறதுக்கு போயிட்டு இருக்கேன் இப்போது. கேஜி தேட்டர், சினிமா தேட்டர் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. ஏதோ செய்கிறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு தெரில, பட் ஏதோ செய்கிறாங்க, அவ்வளோதான். அங்கே வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் இடிச்சிட்டாங்க. முதல்ல இருந்து அந்த இடத்துல வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் இடிச்சிட்டாங்க காய்ஸ். டெவலப்மெண்ட் காய்ஸ் ஆகிட்டே இருக்கும் டெவலப்மெண்ட் ஏதோ ஒன்று. ரேஸ் கோர்ஸ், நம்ம இப்போ ரேஸ் கோர்ஸ் ரீச் ஆகிருக்கோம். அது இல்லாமல் இன்றைக்கி பைக்கு வந்து நான் நம்ம பிளாட்டினா கொண்டு வரல காய்ஸ். இன்றைக்கி பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழைய வண்டி தான் இது. C B hundred C B hundred guys, பழைய வண்டி. அது இல்லாமல் இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டோட மாடலு. மீன்ஸ் ரொம்ப பழசு, யூஸ் பண்ணுறதே இல்லை. நானே எப்போ ஆச்சு தான் யூஸ் பண்ணுவேன் இந்த வண்டி. ஆனால் இந்த இதோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது காய்ஸ். ஓட்டுறது பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது ஓட்டுறது. ஏன்னா நார்மலாக பழைய வண்டியெல்லாம் ஓடவே ஓடாது, அது இல்லாமல் ஆஃப் ஆயிரும். அதனால் அந்த ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த வண்டியில் அந்த மாதிரி இருக்காது. நம்ம போவோம் பார்ப்போம். இன்றைக்கி லாங் டிரைவில் வந்து இது வந்து தாங்குமா தாங்காதான்னு பார்ப்போம் காய்ஸ். இன்றைக்கி வந்து லாங்காக போயிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து இந்த வண்டி எப்படி கம்ஃபர்டபுள் இருக்குமா இல்லையா, எவ்வளோ வந்து போகுமா, எவ்வளோ தூரம், அது பார்த்துருவோம் காய்ஸ்.
ஸோ இப்போ நம்ம டைரெக்ட் வந்து ஃப்ளைஓவர் ஏறிடலாம் காய்ஸ். கீழே போ போனால் ரொம்ப நேரம் ஆகும். நம்ம டைரெக்ட் ஃப்ளைஓவர் ஏறி போயிடுவோம் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப தூரம் ரீச் ஆகிட்டோம். இங்கே விவசாயம் அதிகமாக நடக்கும். இந்த இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா விவசாயம் அதிகமாக நடக்கிற ஏரியா. அதனால் இங்கே நிறையா பீட்ரூட்டு, அப்புறம் வாழைப்பழம் மரம் எல்லாம் நிறையா இருக்குது. ஏகப்பட்ட மரம் இருக்குது காய்ஸ். ஸோ நம்ம முன்னாடி போய் எவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறோம் I don't know. ஆனால் ரிட்டர்ன் பண்ணிடுவேன் காய்ஸ். இப்போ பெட்ரோல் அடிக்க வேண்டியது வந்துருச்சு. பெட்ரோல் இல்லை வண்டியில் காய்ஸ். பெட்ரோல் அடிக்க வேண்டியது வரும். ஏன்னா பெட்ரோல் தீந்துருச்சு I guess. Of ஆயிரும் காய்ஸ். இப்போது கொஞ்சம் ஆன்ல ஓடிட்டு இருக்கு. எவ்வளோ தூரம் போகும்னு தெரியாது. ஆஃப் ஆக போகுது. எப்படியோ ஓடிட்டு இருக்கு. சுத்தமாக இல்லை பெட்ரோல் காய்ஸ். அடுத்த பெட்ரோல் பம்ப் வர வரைக்கும் நான் அப்படியே ஃபாஸ்ட்டாக போக வேண்டியது இருக்கு. அதோ அங்கே தெரியுது. ஓ, பெட்ரோல் பம்பில் வந்துட்டே ஆஃப் ஆயிருக்கு. வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. கரெக்டாக பெட்ரோல் பம்ப் வந்துட்டு கரெக்டாக வந்து பெட்ரோல் பம்ப் வந்து ஆஃப் ஆயிருக்கு காய்ஸ். மீட்டர் பார்த்துக்கோ. ஓகே காய்ஸ், பெட்ரோல் அடிச்சாச்சு.
மோஸ்ட்லி வந்து டேங்க் ஃபுல் தான் பண்ணுவேன். சரி, இதில் வந்து டேங்க் ஃபுல் ஏன் பண்ணலைன்னா, இது வந்து நான் இன்னைக்கு ஓட்டுறேன், நாளைக்கு ஓட்ட மாட்டேன். ஸோ அப்படியே வச்சிருவேன்ல காய்ஸ். அதனால் வந்து டேங்க் ஃபுல் பண்ணல. இல்லைன்னா நான் ஃபுல் டேங்க் பண்ணி தான் இது பண்ணுவேன். எப்போவுமே ஃபுல் டேங்க் தான் ஓட்டுவேன் காய்ஸ். ஃபுல் டேங்க் வச்சா வைங்க, அடிக்கடிக்கு நமக்கு வந்து பெட்ரோல் வந்து பார்க்க வேண்டியது இருக்காது. அது இல்லாமல் ஃபுல் ஃபுல் லாங் டிரைவ் நம்ம ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணலாம் காய்ஸ். அதனால் வந்து இது வந்து எனக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அந்த வண்டியில் பிளாட்டினால. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பெனிஃபிட் இருக்காது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே காரணம்பேட்டு வந்து நம்ம வந்துட்டு இங்கே யூட்டர்ன் பண்ணிட்டோம். இப்போது திருப்பி வந்து நம்ம கோயம்புத்தூர் பக்கம் தான் போயிட்டு இருக்கோம். Mettupalayam Mettupalayam sixty two kilometre guys, sixty two kilometre வந்து மேட்டுப்பாளையம். இப்போ பார்த்தீங்கன்னா சன்செட் ஆயிடுச்சு. வியூ வந்து அவ்வளோ இல்லை பார்க்குறதுக்கு, வியூவே இல்லை, போயிடுச்சு. நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி வந்திருந்தா நல்லா வியூ இருந்திருக்கோம். இப்போ வந்து வியூவே முடிஞ்சிருச்சு, நல்லா பார்க்குறதுக்கு இருந்தது, பட் இப்போ இல்லை. ஸோ ஆல் ஆல் ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம் காய்ஸ். ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது காய்ஸ், ரொம்பவே வண்டி போயிட்டு இருக்குது. எப்போவுமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும் ரோடு, ஒரு அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிராஃபிக் தெரியுது, அவ்வளோ வண்டி போயிட்டு இருக்குது காய்ஸ். ஆ அது இல்லாமல் இது பறக்குது காய்ஸ், இந்த வண்டி பறக்குது, வேற லெவல் ஃபாஸ்ட்டு வந்து பறந்துட்டு இருக்கு. கொஞ்சம் நான் வந்து ஸ்பீடு ஏற்றினா வைங்க, வண்டி பறந்துட்டு இருக்கு. So try to driving slow, but நம்ம கை வந்து ஸ்பீடாக தான் போகும் எப்போவுமே.
வேறு லெவல் பறந்துட்டு இருக்கு வண்டி. இது பிரேக் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஓரளவுக்கு தான் எனக்கு பயமாக இருந்தது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு காய்ஸ், ஓட்டவே இல்லை இந்த வண்டி. ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஓட்டவே இல்லை. ஸோ இப்போது நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. என்னோடய பிளாட்டினா விட இது ரொம்பவே மீன்ஸு வேறு லெவல் காய்ஸ். என்ன சொல்கிறது, பக்காவாக இருக்குது காய்ஸ். நான் நினச்சேன் இதில் பிரேக் எல்லாம் வந்து ரொம்ப இதாக இருக்கும், பழசு இல்லை, ரொம்ப நாள் வச்சுட்டேன் காய்ஸ் வண்டி ஓட்டாமல். ஸோ எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு, ஓட்டினா ஃபாஸ்ட்டாக ஓட்டினா என்ன இருக்கும். ஆனால் வேறு லெவல் காய்ஸ், ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஸ்பீடு போயிட்டு இருக்கு. நான் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் பண்ணிட்டேன். வேறு லெவலாக இருக்குது காய்ஸ். ஸ்பீடாக இருக்குது, பட் வேண்டாம், நம்ம வந்து ரிஸ்க்கு எடுக்கக்கூடாது. ஒரு வாட்டி எடுத்துட்டேன், பட்டு திரும்பி திரும்பி அந்த மாதிரி தப்பு செய்யக்கூடாது. ஸோ நம்ம மெதுவாக ஓட்டிகிட்டே போயிடலாம். நார்மலாக எப்படி ஓட்டுறோம் அதே மாதிரி ஓட்டிகிட்டு போயிடலாம். ஏன்னா ஸ்பீடாக ஓட்டி நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. ஸோ நம்ம வந்து கோயம்புத்தூருக்குள்ளே என்டர் பண்ணிட்டோம். Coimbatore north Toyota showroom. So இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க காய்ஸ். மோஸ்ட்லி நம்ம வீடியோவில் லைக் கம்மியாக வந்துட்டு இருக்கு. ஸோ ஆல்ரைட் காய்ஸ், இன்னைக்கு வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க. சேனலில் புதுசாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Will meet in another video. Till that, bye bye, have a good day, safe ride. Boom.